பட்ஜெட்டில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தால் அது மக்களுடைய தவறு என்றே கருதுகிறேன். இது பட்ஜெட் இல்லை, இடைக்கால பட்ஜெட். ஆங்கிலத்தில் ஓட் ஆன் அக்கௌண்ட் என்று சொல்வார்கள். ஒரு அரசாங்கம் முழு வருடமும் பட்ஜெட்டு இல்லாத பொழுது போடப்படுவதுதான் ஓட் ஆன் அக்கௌண்ட். அப்படி ஓட் ஆன் அக்கௌண்ட் போடுவதற்கான நோக்கம் என்னென்னா, முப்பத்தொன்று மார்ச் வரையில் செலவுக்கான பணம் ஏற்கனவே இருக்கிறது. ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களுக்கான செலவுக்காக பாராளுமன்றத்தில் வந்து சாங்ஷன் வாங்குவதற்கு பெயர் தான் ஓட் ஆன் அக்கௌண்ட். அதனால் இதில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செய்வார்கள் செய்ய மாட்டார்கள் என்று நம்மால் மு எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஓட் ஆன் அக்கௌண்ட் பட்ஜெட் போடுகிற பொழுது விவசாயிகளுக்காக ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை அந்த ஓட் ஆன் அக்கௌண்டில் தான் அன்னைக்கு இருந்த நிதியமைச்சர் செய்தார். அதே போல் இந்த பட்ஜெட்டிலும் ஏதாவது சொல்வார்களோ செய்வார்களோ என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அது காரணம் நம்முடைய பிரதமர். பிரதமர் என்ன பண்ணார்னா, பாராளுமன்றத்துக்குள்ளே நுழையிறப்பவே ஜெய் ஸ்ரீராம்லாம் சொல்லிட்டார். சொல்லிட்டு என்ன சொன்னார்னா, இது வழக்கமாக போடுற ஓட் ஆன் அக்கௌண்ட் இடைக்கால பட்ஜெட் தான். இந்த பட்ஜெட்டில் பெரிய அறிவிப்பெல்லாம் வராது என்றாலும் கூட செய்யக்கூடாது என்பதற்கு எந்த சட்டமும் தடையாக இல்லை. அப்போ என்னன்னா, மக்களுக்கு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற மாதிரியும் இவர் ஏதோ சொல்ல போகிறார் மாதிரியும் எதிர்பார்த்தாங்க. நீங்கள் முழு பட்ஜெட் போட்டாலே இந்த அரசாங்கம் மக்களுக்காக பட்ஜெட் போட மாட்டார்கள், கார்ப்பரேட் கம்பெனிகளுக்காக தான் பட்ஜெட் போடுவார்கள். இவர்கள் சொன்னதே வருமான வரி விலக்கை ஐந்து லட்சம் வரை கொண்டு வருவேன் என்று சொன்னார்கள். ஆனால் அது கொண்டு வரவே இல்லை. இப்போ ஏழு லட்சம் வரையில் விலக்கு என்று சொல்கிறார்கள். ஆனால் ஏழு லட்சம் வரை விலக்கு என்பது இல்லை. மாறாக ஐந்து பர்சன்ட், பத்து பர்சன்ட், பதினஞ்சு பர்சன்ட், இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட் என்று மாற்றி அமைத்திருக்கிறார்களே தவிர முழு வருமான வரி விலக்கு கொடுக்கவே இல்லை. அடுத்தது என்னன்னா, நமக்கு யாருக்குமே புரியாதது, இந்திய நாட்டினுடைய புள்ளி விவரங்களில் மோசடி செய்கிறார்கள். நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவருடைய வாழ்க்கை துணைவர் பர்கலா சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த அரசாங்கத்துடைய புதிய மோசடியே புள்ளி விவர மோசடி தான் என்று சொல்லி இருபத்தஞ்சு கோடி மக்களை வறுமை கோட்டுக்கு மேலே கொண்டு வந்து விட்டோம் என்று சொல்லி நேற்று பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி உரையின் போது சொன்னார்கள். இன்று பட்ஜெட் உரையின் பொழுது கூட நம்முடைய நிதியமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். என்ன இருபத்தஞ்சு கோடி பேரை வறுமை கோட்டுக்கு மேலே கொண்டு வந்துட்டாங்க, அது உண்மையா? இதுதான் புள்ளி விவர மோசடி. அது எப்படி சொல்லுகிறார் என்று நமக்கு புரியவே இல்லை. அரசாங்கம் முந்தா நாள் வரையில் ஒரு விளம்பரத்தை எல்லா தொலைக்காட்சியிலும் எல்லா பத்திரிகையிலும் வெளியிட்டு கொண்டே இருந்தார்கள். என்ன விளம்பரம்னா, பதிமூணரை கோடி பேரை வறுமை கோட்டிலிருந்து நான் கை தூக்கி விட்டேன் என்று சொல்லி பிரதமரே பேசி கொண்டிருந்தார். அப்படி பிரதமர் பேசி கொண்டிருக்கிற பொழுது மூணு நாளுக்கு பிறகு இருபத்தஞ்சு கோடி மக்களை வறுமை கோட்டுக்கு மேல் கொண்டு வந்து விட்டேன் என்று சொன்னால் ஒரு கேள்வி கேட்க தோன்றுகிறது. அப்படியானால் இந்திய நாட்டில் இனி வறியவர்களே இல்லையா? அரசாங்க கணக்குப்படியே இருபத்தி ரெண்டு கோடி பேர் தான் வறுமை கோட்டு கீழே இருக்கிறார் என்று சொன்னார்கள். ஆனால் இவர்கள் இருபத்தஞ்சு கோடி பேரை வறுமை கோட்டுக்கு மேலே கொண்டு வந்து விட்டேன் என்று சொன்னால் அப்போ இந்தியாவில் வறுமை கோட்டு கீழே யாருமே இல்லையா என்ற ஒரு கேள்வி.